இதான் எங்களோட வீடு. இது வரைக்கும் ஒருத்தர் வந்து பார்க்கவே இல்லை எங்களோட வீட்டை. டியோட்டையும் கூட கூப்பிட்டு காட்டினேன், எங்களோட வீட்டை வந்து பாருங்கோ, எங்களோட வீடு அழுகுது, தகரம் பண்ணால் மாற்ற தாக்கிட்டு கேட்டு.
அதான் அம்மா இப்ப வந்து செத்ததுக்கு அப்புறம் என்ன தாரண்டு நீங்க எங்கிட்ட கேட்கல.
அவர் ஒரு பாடம் அடிச்சுக்காருமா.
அது என்னண்டா நாங்க இப்ப வந்திருக்கோம், உங்களோட நிலைமை எங்களுக்கு தெரியாது, நீங்க அதை கேட்கணும். மிஷினரி வந்ததால நிறைய கூலி ஆட்களுக்கு வேலை இல்லாம போயிட்டு
இது வரைக்கும் எங்களை வந்து ஒருத்தர் பார்க்கல. எங்கள் வீடெல்லாம் படிச்சு போயிட்டீங்க பாருங்க. அப்பா சத்து அம்மா சத்து ஒன்பது வருஷம்
என்ன இறந்ததுக்கு பிறகு செய்யற உதவியை விட இப்ப செய்யறது நல்ல மண்ட மாதிரி கதைக்காங்க. அது வந்து நாங்க இப்பதானே வந்திருக்கோம். அது வந்து அவங்களோட இந்த வீட்டு திட்டம் கட்டப்பட்டு இடையில நிப்பாட்டப்பட்டதால எவ்வளவு குடும்பங்கள் வந்து கஷ்டப்படுது.
ஒன்று
அதோட வந்து சும்மா வேஸ்ட்டு தானே அந்த காசு. அது வந்து குறிப்பிட்ட ஒரு
அப்புறம் வீட்டில் இருந்து சரி நான் ஏழான்னு சொன்னேன். அந்த நிற்கிட்டோம்னு சொன்னேன். நான் நின்று என்னப்பா செய்கிறேன், நம்ம ஒரு வருஷத்துக்கு நான் என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை செய்கிறேன். அதுதான் வேலை வேலையை போய் சைக்கிள் டயர் தேஞ்சு சைக்கிள் டயர் மாற்றி சைக்கிள் அவ்வளோ ரொம்ப அதான் ஒரு சைக்கிளில் போகணும், அவ்வளோ தூரம் போகணும். எல்லோரும் மோட்டர் சைக்கிள் வச்சுக்காங்க. மோட்டைல்காரன் ஒருத்தரும் கூப்பிட்றான்னு இல்லை. அப்போ நம்ம அந்த வீட்டை விற்று போட்டு நம்ம என்ன செய்கிற? ஒரு காலம் அந்த வீட்டுக்கு தருவா தராமல் போயிடுவாங்களா? ஒரு நம்பிக்கை இல்லை. எல்லாரும் விற்று போட்டாங்க. அது எனக்கு ஏழை அது மாதிரி என்ன செய்கிற, நம்ம போகாட்டி கொஞ்சம் கஷ்டம்.
அப்ப போற டைம் பிள்ளைகளை யார்கிட்ட விட்டுட்டு போறீங்க? பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. தகரம் வந்து மேலே போட்டிருக்காங்க, ஒழுகுது, வடிச்சு வடிச்சு இருக்குது. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் வாழைக்காலை இலுப்பட்டிச்சேனை அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன விஷயமானு சொன்னால் உதவி திட்டம் செய்கிறதுக்காக வேண்டிதான். இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிற குடும்பத்தை பார்த்தா இது வந்து ஒரு இளம் குடும்பம்தான். இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளும் அக்காவும் அந்த கணவரும் இருக்காங்க. ஆனால் இருக்கிற வீட்டுற நிலைமையில நாங்கள் இப்போ வந்து பார்த்த உடனே சாதாரணமாக எங்களுக்கு இதை தாண்டி வந்து கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அங்கே போகலாமன்ற ஒரு கட்டத்துக்கு முடிவுக்கு போயிட்டோம். அப்போ இருந்தாலும் உடனே அவங்க வந்து அவங்களோட எங்களோட வீட்டை கொஞ்சம் வந்து பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் எடுக்க தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் விடுங்கன்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி கதைக்கு. அப்போ நான் வந்து அவங்களோட வீட்டடிக்கு வந்து பார்த்தா நல்லமன்னு சொல்லி நாங்கள் வந்து வீதியோரத்தில் வச்சு தான் அவங்கள சந்திச்சேன். அப்போ அவங்க வந்து அவங்களோட வீட்டடிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க எங்களை. அப்போ வந்து பார்த்தோம், இப்போ சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிற மழை பெஞ்சு வீடு ஃபுல்லாக ஒழுகி எல்லாம் வந்து கூட்டி க்ளீன் பண்ணி ஃபேனெல்லாம் போட்டு காய வச்சுட்டு தான் பிள்ளைகள் எல்லாம் தூங்க வைக்கிற சரியான கஷ்டமாக இருக்கி. கணவருக்கும் வந்து கூலி தொழில் செய்கிற, மழையால் ஒரு இடம் போகலை, சாப்பாட்டு ரீதியான பிரச்சனைகள், இப்படி நிறைய விளக்கங்களை அடுக்கி கொண்டே போனாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் நாங்கள் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு கேட்குறதால காணொளி பதிவு செய்யலாம், இருந்தாலும் வந்து பார்க்குற உறவுகள் உங்களுக்கு உதவிகள் செஞ்சு தந்தால் நாங்கள் இங்கே வந்து செய்வோம். வீடியோ எடுக்கிற அப்படி சம்மந்தமாக எல்லாம் விளக்கங்கள் சொல்லியிருந்தேன், எதுவும் பிரச்சனைகள் இருக்குதான்னு சொல்லி. அந்த டைமில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களோட கஷ்ட நிலைமை தொடர்பாக பேசுறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து கதைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் அவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்திருக்கோம். இப்போ அவங்களோட வீட்டுற நிலைமையை வந்து நேரடியாக போய் அவங்களோடையும் கதைச்சாதான் உங்களுக்கும் விளங்கும், அதே மாதிரி எனக்கும் தெரியும். ஏனெண்டா முன்ன பின்ன அறியாத இடத்துல வீதியில சந்திச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சரி, இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் உங்களோட ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம போய் அவங்களோட குடும்ப நிலவரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம அவங்களோட பேசி தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து தைப்பொங்கலை முன்னிட்டு தான் இந்த இதெல்லாம் கட்டியிருக்காங்க தோரணங்கள். என்னது? ஆ, இந்த அம்மாவும் வந்து உதவி கேட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லுங்கம்மா.
எங்கூட மானே எங்கூட கஷ்டப்பாரு, அவரு கண் பார்வையும் குறையும் ஒன்றும் தொழிலும் இல்லை, சாப்பாடும் இல்லை மானே.
ஆ ஆ
அந்த மகளை கல்யாணம் கட்டி கொடுத்தீங்க, அவ தான் காமஞ்சிக்கு போய் வேலை செஞ்சு அவங்களுக்கு சாப்பாடு புருஷனார் உடையதுறா உங்களோட அம்மா அப்பா உழைச்சி கொடுக்க எங்களால் கடமையான்னு கேட்குறாங்க மானே.
ஆ ஆ
அப்போ அவரும் ஏழாவது மனுஷன் மானே.
அம்மா அப்பாவுக்கு பிள்ளைகள் தானே அம்மா கொடுக்கணும்.
சொல்ல ஓ அது அவ கல்யாணம் கட்டிட்டான் மானே. கல்யாணம் கட்டி எந்த நாளும் தருவாங்க மானே. கடையில் பதினாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சாமான் தந்தா அவட இதையும் பார்க்கணும். பொடியன் ஒரு இருக்கானே மானே, என்ன இருன்னு சொல்லுங்களேன் மானே. அப்போ அவட கஷ்டத்தை ஆறு பொடியை நேசரி போடுறாருப்பா சின்ன பொடியா அவட.
பொடியன் என்ன செய்யறாரு?
ஓ எந்த பொடியனா எந்த பொடியன் ஓயில் எழுதி போட்டுருக்காம்மா.
அவங்கட பிள்ளைகள சொல்றேன்.
இந்த கோசு வேலைக்கு அந்த அவங்க பதிவு சாமான் கொடுத்து போட்டு வந்திருக்காரு.
ஆ என்னண்டாம்மா, நாங்க இப்ப வந்த இடத்துல இப்ப இந்த வீடும் இந்த வீடும் நீங்களும் கஷ்டம் மட்டும் சொல்றீர்கள்.
என்ன செய்யல இந்த முறை ஓயில். ஓ அவரை தான் முக்கியமாக தெரியுமானு.
இப்ப வந்து உங்க ரெண்டு பேரையும் பார்க்கக்குள்ள எங்களுக்கு சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டுக்கு சாப்பாடு இல்லைன்னக்குள்ள அங்கதான் முதன்மையா தெரியுது.
எங்க ஆமாண்ணே எங்களுக்கு மானே சாப்பாடு நேற்று நீங்கள் பொய்யண்டா நீங்கள் இந்த ஊருக்கு கேளுங்க மானே, சாப்பாடு இல்லாம கிடந்து மானே.
ஆ
எங்களோட தங்கச்சி அந்த மானுக்கு சாப்பாடு கொடுத்தாவும் மர கடையில் போய் கடன் கேட்டாலும் கூட மானே எங்களை நம்பி தாராங்களே. ஒன்றை வருஷம் உழைக்கிறாரு இல்லை, என்னத்தை நம்பி தாரா அவர், என்னத்தை நம்பி தாரன்னு கேட்குறாங்க.
ஆ சரி சரி, நீங்க யோசிக்காதுங்க, நாங்க இங்க எடுத்துட்டு வந்து காணொளி உங்களையும் பதிவு செய்வோம், சரியா?
ஆ ம் எங்களை வேறு தான் முதல்ல எடுத்து சந்திக்காங்க. போன இடத்துல கேட்டு பாருங்களேன் எங்களோட நிலைமைய.
என்னண்டாம்மா அவங்க சொல்றத பொறுத்து இல்ல, நாங்க வந்து பார்த்தா யாரை எடுக்க தோணுமோ அவங்கள தான் எடுப்போம் நாங்களும்.
ஓ ஓ
ஏன்னு சொன்னா இப்ப வந்து விசாரிக்கிற நேரத்துல எங்களுக்கு தெரியும்.
இல்லை உங்களுக்கும் ஆமாண்ணே நீங்கள் விசாரிச்சு பாருங்க.
உங்களுக்கும் கடவுள் உங்களுக்கும் இந்த பணம் இதெல்லாம் இப்படியான இடத்துல நீங்கள் செஞ்சலைன்னா புண்ணியம் கிடைக்கும். எங்களுக்கு சரியான கஷ்டமாக போஞ்ச பொங்கலுக்கு கூட மால் நீங்கள் எல்லாரும் சாமான் அதுக்கு வேண்டி வந்தாங்க மால் எங்களை தங்கச்சி ஒழுப்பம் கொச்சத்தோடு தந்து ஒழுப்பம் கறியை தந்து அதான் திண்டு எங்களுக்கு காணுமா. அவன் நடுக்க அவருக்கு போட்டு ஆகலாம் கேட்குறோம். இப்படியான முடிஞ்சது இது செஞ்சுட்டு நாங்கள் கிடந்து கஷ்டப்படுறோம். செத்ததுக்கு பிறகு எனக்கு என்னத்துக்குமா நீங்கள் யார் செஞ்சுட்டு எனக்கு செத்ததுக்கு பிறகு செய்ய தேவையில்லைம்மா. உசுரோட இருக்க சாப்பிட்றதுக்கு நான் என்னத்துக்கு நான் உசுரோட ஆடணும் இல்லை. செத்ததுக்கு பிறகு என்னத்துக்கு சொல்லுங்கம்மா. இப்போதான் சார் ஆஸ்பத்திரி இருந்து வந்து மால் ஓட்டில் இருந்து வந்தா நம்மளுக்கு கொண்டு வந்து
அதை வந்து நீங்க கேட்கணும் அம்மா, உங்களோட பிள்ளைகள்ட்ட கேட்கணும் சரியோ?
பிள்ளைகள் ஆறு இருக்காம்மா.
உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயது பொடியன் ஒரு ஆள்
ஒரு
இருபத்தி ரெண்டு வயது போனியல்ல பத்தொன்பது
இருக்கேன்னு சொன்னல.
பதினாறு
பதினாறு ஓயில் அடிக்கிட்டு பதினேழு
பதினாறு பதினாறு வயது போய்
ஓயில் எப்ப எழுகுனவரு?
வயது நினைக்கிறேன்.
அவர் போன மாதம் இந்த இதில் எழுதினார் போன முறை
போ போன முறை எழுகுனவரா?
இப்ப அவரு திரும்ப படிக்க போறாரா இல்ல?
பதினேழு வயது.
படிக்கல. அவர் இந்த கோர்ஸ் வேலைக்கு இதுக்கு தான் செஞ்சுக்காரு.
அதானம்மா இப்ப வந்து செத்ததுக்கு அப்புறம் என்ன தாரண்டு நீங்க எங்கிட்ட கேட்கல.
அவர் ஒரு பாடம் தான் அடிச்சுக்காருமா.
அது என்னண்டா நாங்க இப்ப வந்திருக்கோம், உங்களோட நிலைமை எங்களுக்கு தெரியாது.
இல்லை
நீங்க அதை கேட்கணும் உங்களோட பிள்ளைகள்ட்ட.
அதற்குமா
என்னண்டா சின்ன வயசுல இருந்து நீங்க அவங்கள கைவிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அவங்களோட நிலைமை என்னவா இருக்கும்?
அவர் அவர் இருக்காருமா. என்ன சாங்கம் இல்லை அந்த வேலையை பொடியன் அவர் இப்போ இப்போ கோயில் எழுதி போட்டிருக்காரு. அவர் தொழில் செய்யறதுக்கு இப்போ அவரால் இது இல்லை தானேம்மா. ஒரு பத்தொம்பது பதினெட்டு வயது வந்து தானே செய்யலாம்.
பதினெட்டு வயதாகினா தான் தொழில் செய்யலாம், அது சரிதான்.
இப்போ என்ன செய்யறமான்னு
ஆனா குடும்ப கஷ்டத்தால இந்த பிரதேசத்துல இருக்கிற பிள்ளைகள் வந்து சில பிள்ளைகள் ஸ்கூலையும் விட்டுட்டு வேலைக்கு போறாங்க.
போகிறேன்.
அது வந்து பிரச்சனை தான். ஸ்கூலுக்கு போகத்தான் வேணும்.
நான் கஷ்டப்பட்டுமானு ஓய் ஒரு பாடம் தான் பாஸ் பண்ணார்.
இப்ப ஓயல் வந்து பாஸ் பண்ணவர் அவங்களோட மகன் ஒரு பாடம் தான்.
ஒரு பாடம் தான்
அப்ப அவர் வந்து படிக்கிறது நீ வந்து தொழிற்கல்வி தான் அவர் படிக்கணும், மற்றது சரி வர அவருக்கு.
இல்லை இல்லை. அதை அதை தான் செய்யணும். என்ன இந்த இவரை பாருங்க, கண் பார்வையும் குறையாரு.
சரியம்மா, நாங்க இங்க பார்த்துட்டு வாரோம் நாங்க.
என்ன இருபத்தேழு வருஷம் நான் கல்யாணம் கட்டி மாலே நான் இந்த இப்படியே வந்து கஷ்டப்படுறேன் தானே.
ம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? கண் பார்வை என்ன பிரச்சனை ஐயா?
சின்னனில் ஓடி அப்படி தான் மாலை.
சின்னன்ல இருந்து அப்படித்தான்.
சின்னன்ல இருந்து அப்படி
ஆ, நீங்க திருமணம் செய்யக்குள்ள கூடி இப்படிதான் இருந்தவர்.
அப்படிதான் இருக்கு. ஐயா அம்மா அப்பா இல்லை.
சின்னனில் ஓடி அப்படி தான்.
ஆ ஆ.
முதல் கொஞ்சம் தொழில் செய்யலாம், இப்போ கொஞ்சம் வயது வர வர.
எத்தனை பிள்ளைகள் ஐயாவுக்கு?
மூன்று பேர்.
மூன்று பேர். எத்தனை பொம்பளை பிள்ளை?
ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி
ஒரு பொம்பளை புள்ள, ரெண்டு ஆம்பளை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளை.
ரெண்டு கல்யாணம் கட்டிட்டாமா.
ஒருத்தன் கல்யாணம் கட்டிட்டு போயிட்டான்.
ம். இப்ப கல்யாணம் கட்டின பிள்ளையெல்லாம் பாக்குற இல்லையோ?
ஒருத்தன்
இல்லை அவர் சண்டை பிடிச்சிட்டு அவைய திரட்டி விட்டாங்க.
அவர் அவைய பார்க்குறையும் இல்லை, அது இதையும் இல்லை.
அவர் இப்படிதான் தோட்ட வழியும் அங்கே இங்கேயும் சுற்றிட்டாரு.
நம்மளை நான் போகிறதும் இல்லை, அவையழுத வாரதும் இல்லை.
அவர் மகன் மூத்த மகன்.
ம்.
ஒரு பத்து ரூபா காசு கேட்குறதும் இல்லை அவையழுத்த. எனக்கு எனக்கு இந்த இதால் வந்து வேணுமெண்டு என்ன ஒரு உதவி ஒன்று செய்கிறாங்க.
சரி ஐயா, சரி ஐயா.
இந்த ஊனமுற்ற இதால் வந்து மாதம் ஒரு ஏழாயிரம் ரூபா காசு தராங்க. அதை வச்சு தான் சிறுக சிறுக இந்த கடவுளியை வாங்கி வாங்கி சாப்பிட்டு இது செய்கிறேன்.
ம் ம்.
ம் அதுதான், வேறு இது இல்லை.
எங்களுக்கு நீங்கள் கணக்கா தராட்டி மகள் சாப்பாட்டுக்கு என்ன எங்களுக்கு என்னண்டான ஒரு உதவி செய்யுங்க மக்கள். ஏன்னா அவ்வளோ ஆனால் கஷ்டமா இருக்கு.
சரி சரியா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, நாங்க இங்க எடுத்துட்டு வருவோம் சரியோ?
நான்.
நம்ம வந்து சந்திக்க வந்த இடம் இவங்க தான். ஆனா இடையில வந்து பக்கத்துல இருக்கிற அம்மா தான் ஏன் வந்து எங்களை எடுக்கலன்னு சொல்லி அவங்களும் வந்து கேட்டிருந்தாங்க. அதுல வந்து என்ன இறந்ததுக்கு பிறகு செய்யற உதவியை விட இப்ப செய்யறது தான் நல்ல மண்ட மாதிரி கதைக்காங்க. அது வந்து நாங்க இப்பதானே வந்திருக்கோம். அது வந்து அவங்களோட பிரச்சனை தொடர்பாக அவங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டி பிள்ளைகள் இல்லாட்டி பரவாயில்ல, அவங்க பிள்ளைகள் இருந்தும் வந்து அவங்க பார்க்காங்க இல்லைன்னு சொன்னா என்ன செய்யறோம்? நம்ம வந்து இந்த காணொலியை பதிவு செஞ்சுட்டு அதுக்கு பிற்பாடு தான் அவங்களோட நிலைமை தொடர்பாக பார்க்கணும்.
ஆ சரியா, முதல் உங்களோட விளக்கத்தை பார்ப்போம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். சிவரஞ்சினி.
எத்தனை வயசு?
இருபத்தொம்பது.
இருபத்தொன்பது வயசு. இந்த வீட்டில் யார் யார் இருக்கீங்க?
நான், கணவர், ரெண்டு பிள்ளைங்கள்.
ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
பொடியன்கள். ஒரு வயசுனுக்கு ஒன்பது வயசு, ஒரு பொடியனுக்கு நாலு வயசு ஆகுது.
பொடியன்கள். ஒன்பது வயது. ஆ, இந்த இருக்கிறார் நாலு வயசு. வேற எத்தனை வயசு சின்னாளுக்கு?
நாலு நாலாம் மாதம் வந்து நாலு வயது.
நாலு வயது. நர்சரி போறாரா?
ஓ, நர்சரி இங்கே அனுப்புனேன். இப்போ இங்கே நர்சரி இல்லையா?
ஏனா?
இங்கே முதல்ல ஒரு டீச்சர் படிப்பிச்ச வெளிநாடு போய்த்தாவோ. இப்போ வேறு டீச்சர் ஒன்று படிப்பிக்கிறா. படிப்பு கொஞ்சம் படிப்பிக்கிற பிள்ளைங்களை எடுத்துன்னு போகலாம் போய் நின்றுத்தாவு.
ம் ம்
இப்போ வார வருஷம்தான். இப்போ
நர்சரின்றது படிப்புன்றது இல்லை, அங்கே அவங்களோட சின்ன வயசுல அவங்களோட ஆளுமையை விருத்தி செய்கிற இடம்தான்.
போன வருஷம் போன வருஷம் சேர்த்தேன். போன வருஷம் போனவர். இப்போ சம்பள பிரச்சனையால் டீச்சர் நின்றுத்தாவு.
ம்.
இப்போ எல்லாரும் தாண்டி அடி கொத்தி அலைக்கன்னு போக்காட்டுறாங்க. என்னட்ட அப்படி போக்காட்டு வசதி இல்லை. நான் என்னோட கஷ்டத்தினாடி காமிச்சுக்கு நான் போய் ரெண்டு மாதம் அதனால் கூட எனக்கு போக்காட்டு ஒருத்தரும் இல்லை.
இப்போ காமெண்ட்டுக்கு வேலைக்கு போறீங்களா?
ஓ, ரெண்டு மாதம் கூடி தான் போகிறேன்.
ரெண்டு மாதமா போறீங்க.
ஓ, முதல் ஏற்கனவே ஒரு வருஷம் வேலை செஞ்சேனா, வேலை செஞ்சு கொஞ்சம் வள
இங்கே இங்கால கொஞ்சமாங்களா வெயில் அருக்கி?
வளவு இந்த கொஞ்சம் வேலி எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தேன். பிறகு பொடியன் ப்ரெக்னெண்ட்டாக நின்றுத்தேன். பிறகு இப்போ தான் போய் சேர்ந்து காலையில் விழுந்து நாலஞ்சரை போய் இப்போ போய் ஜாயின் பண்ணேன் நான் ரெண்டு ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதமா போறீங்க.
ஓ, அது எனக்கு ஏழை அது மாதிரி என்ன செய்யறது, நம்ம போகாட்டி கொஞ்சம் கஷ்டம்.
அப்போ போகிற டைம் பிள்ளைகளை யார்கிட்ட விட்டுட்டு போறீங்க நீங்க?
பக்கத்தில் மச்சாக்கள் பார்ப்பாங்கன்னு விட்டான் விட்டு போகிறேன்.
சரியா, இதுதானே உங்களோட வீடு?
இதுதான் எங்களோட வீடு.
உங்களோட வீட்டையும் பார்ப்போமா?
ஓ, வாங்களேன். இதான் எங்களோட வீடு. இது வரைக்கும் ஒருத்தர் வந்து பார்க்கவே இல்லை எங்களோட வீட்டை. டியோட்டையும் கூட கூப்பிட்டு காட்டினேன், எங்களோட வீட்டை வந்து பாருங்கோ, எங்களோட வீடு அழுகுது, தகரம் பண்ணார் மாற்ற தாக்கிட்டு கேட்டு எனக்கு தெரியும் தானே அம்மா, என்ன வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னார். ஒருத்தர் ஒரு ஜிஎஸ் வந்தார். ஜிஎஸ் ஜிஎஸ் என்ன தாரம் அந்த வசதி இல்லை, என்ன உதவி செய்யுங்க கட்டி ரெண்டாண்டு வந்தா பாப்பா அப்படி ஒரு திட்டம் இல்லை அப்படின்னு சொன்னார். ஒரு தடவை காட்டல. அப்படியே வீடு மழை பெஞ்சு அப்படியே தண்ணி நிற்கும். கூட்டி போட்டு பேனை போட்டு துறைஞ்சி காய வச்சு அதை இருந்துக்கு படுக்கிற ஒரு லைன் வீடு வீட்டு திட்டம் பத்து வருஷம் வந்து ஒரு வீட்டு திட்டம் லைன் வீடு எடுத்திருந்தாங்க.
ஆ,
அது வளவு காசு கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அப்படி ஜன்னல் மடத்துல கிடக்குது.
ஏன் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி தரலையா?
எழுபத்தையாயிரம் காசு இருந்தவங்க
எழுபத்தையாயிரம் தான் தந்தவங்க. எவ்வளவு காலம் அது இப்போ?
அஞ்சு ஆறு வருஷம் சஜித் இருக்க வந்தவங்க. சஜித்.
ஆ, சஜித் வீட்டு திட்டம் வந்து இடையில அரசாங்கம் மாற்றப்பட்டதால நிப்பாட்டப்பட்டது என்ன? அந்த அதில் உங்களுக்கு வீட்டு திட்டம் தந்திருக்காங்க.
ஓ,
இப்போ ஏன் இது உங்களோட வளவா?
இல்லை மாமியார்
மாமிர வளவு, உங்களுக்கு சொந்த வளவு இல்லையா?
இல்லை, அப்பா வளவில்லை, ஒரு வீடு தான் இருந்து அக்காவை கொடுத்தாங்க.
அக்காவுக்கு கொடுத்துட்டாங்க.
முதல்ல ஒரு லட்சம் தான் காசு இருந்தாங்க. அதுக்கு சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி செஞ்சு எடுத்தேன்.
ஆ சரி அக்கா, இப்போ வந்து நீங்க அங்க வீடு கட்டியிருக்கீங்களே, அந்த வளவு யார் வளவு?
அதோட தான் கலா கலான்னு சொல்லி அவங்களோட வளவு அந்த வந்து
அவங்க வந்து உங்களுக்கு என்ன வீடு கட்டுங்க காசு தாங்கன்னு சொல்லி தந்தாங்க.
ஓ காசை தாங்கன்னு வந்தவங்க.
எவ்வளவு வளவுக்கு சொன்னவங்க?
அளவுக்கு ஏற்கனவே முப்பத்தஞ்சு சொன்னவங்க. நேரம் மினிட்டு இல்லை, ஒரு ஐம்பதாமன்னு சொல்லி ஒரு லட்சம் கேட்டாங்க.
ம்
இல்லை வர போலீஸில் டிஎஸ்எஃப்சி மூலமாக போலீஸுக்கு போய் டிஎஸ்எஃப்சி போட்டான்னு டிஎஸ்எஃப்சி போனோம்.
ம்
அவர் வீட்டை அவர் சொன்னார், என்ன செய்த பன்னெண்டாம் மாதத்துக்கு அம்மா நான் என்ன காசு கொடுங்கன்றாரு.
ஐம்பதாயிரம் கொடுக்கணும் அந்த வளவுக்கு.
ஓ ஓ என்னட்ட அப்படி கொடுக்குறதுக்கு இல்லை.
கொடுத்தாதான் உங்களுக்கு சொந்தமாகும். ஆ ஆ
நான் ஃபோனை சம்பளம் எடுத்து கடையில் சாமாங்கிற அவடத்தை கொடுக்குறேன், கடையில் சாமாங்கிற அவடத்தை கொடுக்குறேன். பதினேழு காசு மிஞ்சி பிள்ளைங்களுக்கு நோமல் ஒரு உடுப்பு எடுத்து மூக்கி படைச்சேன். அவர் தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவர் இப்ப எங்க போயிருக்காரு?
அரும்பு அது பண்டி வேலை அவர் கூப்பிட்டு போயிருக்காரு.
கலப்பு வெட்டுறன்னு சொல்லுவாங்க, வயலுக்குள்ள வந்து அந்த புல்லுகள் வெட்டுற வேலைகளுக்கு போயிருக்காரு.
ஆ வயலுக்கு போயிருக்காரு.
அவர்
சைக்கிள் ஒன்று கிடக்குது, அது டயர் மாற்றையும் கூட என்னட்ட அப்படி வசதி இல்லை. நான் கிடக்குது பொடினை கொண்டு ஏற்றி கொண்டு விட்டு போட தூரத்தை போகிறதுலாம் இல்லை.
அவர் வந்து என்னத்துல வேலைக்கு போறாரு?
ஒரு பொடியை ஏற்றிட்டு போகிறேன் பைக்கில்,
பைக்ல ஏத்திட்டு போறான்.
பொடிய நடையில் போகிறவங்க சில டைம்
அவர் வந்து என்ன வேலைக்கு போறவர் உங்களோட கணவர்?
யாரும் கூப்பிட்டா மேசம் வெளியே லேபருக்கு இல்லை இல்லை லேபருக்கு இல்லை யாரும் வெள்ளம் வெட்டது கூப்பிட்டா போவார்.
லேபர் அப்படியான வேலையா இல்ல மேசனுக்கா? லேபருக்கு. இப்ப வெள்ளாம யாரு கையால வெட்டுறா? இந்த புல்லுகளை மட்டும்தான் கையால வெட்டுறாங்க. மற்றபடி எல்லாம் மெஷின் தான். மெஷினரி வந்ததால நிறைய கூலி ஆட்களுக்கு வேலை எல்லாம் போயிட்டு.
இது வரைக்கும் எங்களை வந்து ஒருத்தரும் பார்க்கல. எங்கள் வீடெல்லாம் படிச்சு போயிட்டு இங்கே பாருங்க. இதில் வெடி புழுந்தது, அங்கால வெடி புழுந்தது, இந்த இதில் அப்படி வெடிச்சு போயிட்டு
ஓ ஓ இது வீடு வெடிச்சு தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் வந்து இது உங்களோட சொந்த இடம் இல்ல.
இல்லை.
அங்க வந்து உங்களுக்கு அரை மட்டம் கட்டின மாதிரி இருக்கு. அது எந்த இடத்துல இருக்கு அந்த வீடு?
இந்த வீடு கலாநிதி என்று சொன்னாங்க.
என்னது?
கலாநிதியோட பேர் நீங்கள் வரக்க.
இல்ல இல்ல, இந்த ஊர்ல நான் கேட்க.
ஓ இந்த ஊரில் இங்கே இந்த அதில் இங்கே மரபு பக்கம் கிடக்குது. அங்கே மெயின்ல நின்று பார்த்தா தெரியும்.
மெயில்ல பார்த்தா தெரியும் என்ன?
ம்.
ஆ அந்த தென்னை மரம் நிக்கிற ஒரு வீடு இருக்கி அந்த வயலுக்குள்ள நடுவுல, அதுக்கு பக்கத்துலயா ஒரு வீடு ஒன்று கிடக்கு.
ஓ அது பக்கத்தில் இங்கே பார்த்தா தெரியும். ஓ
ஆ நாங்க ஏற்கனவே வீடியோ எடுக்கக்குள்ள பார்த்தோம். அந்த வீடும் கூட அதுதான். அப்ப
ஓ இல்லை ஜன்னல் மரத்தை அருவாசின்னா லிண்டர் மரத்தில் கட்டிக்கிறாங்க நாலஞ்சு பேர். ஒரு சில வித்து போட்டாங்க முழு பேர்.
ஆ
ஏன்னா விற்கல. ஒரு காலம் பெரும் வீடு மண்டு விட்டு வீடு வெறும் ஒரு கேட்டவங்க என்னோட ஒரு லட்சம் தராங்க, ஒன்று ஐம்பது தராங்க தரட்டாண்டு. ஒரு நேரம் வீடு வெறுமே நமக்கு வித்து போட்டு என்ன செய்யற? ஒரு லட்சம் ரூபா காசுக்கு ஒரு லட்சம் ரூபா காசு வித்து போட்டு நம்ம கட்டின காசும் கூட நான் இன்னும் கொடுக்கல.
வீடை வித்து. ஓ அதுதானே இப்ப பிள்ளைகளை வச்சுட்டு.
கடன் வாங்கித்தான் அந்த சாமான் கடன் அதை தந்தவன். இப்போ அந்த கடன்காரன் என்ன நெருக்கல. அப்போ நம்ம அந்த வீட்டை வித்து போட்டு நம்ம என்ன செய்யற? ஒரு காலம் அந்த வீட்டுக்கு தருவா தராம போயிடுவாங்களா? ஒரு நம்பிக்கை இல்லை. எல்லாரும் வித்து போட்டாங்க.
சரி அக்கா, இப்ப இது வந்து ரெண்டு ரூம் மாதிரி. ரெண்டு ரூம் என்ன, ஒரு ரூம் தான்.
ஓ
அதை வந்து ஒரு கட்டு மாதிரி பிரிச்சிருக்கு.
சும்மா கட்டு மாதிரி.
இங்கே சாமி படம் அப்படி வச்சிருக்கேனே.
ஓ சாமி படம்.
பாக்குற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. தகரம் வந்து மேல போட்டிருக்காங்க, ஒழுகுது, வடிச்சு வடிச்சு இருக்குது.
எனக்கு பார்த்து இந்த ஆறு மாத்திரை அளவு நான் உதவி செய்யுங்க.
என்னென்னு சொன்னால் நீங்களும் யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க என்ன? இப்போ யூடியூப் சேனல் என்னக்குள்ளே நாங்கள் வீடியோ போடுறதன் மூலமாக கிடைக்கிற உதவிகளை வந்து செய்கிறது. உங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்பது வயசு என்ன? எத்தனை வயசுல திருமணம் செஞ்ச நீங்கள்?
இருபது வயசு.
இருபது வயசுல. அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா?
ம்.
இல்லையா?
அப்பா சத்து, அம்மா சத்து ஒன்பது வருஷம், அப்பா சத்து ரெண்டு வருஷம். அப்பா வயசு போனவர். அப்பா ரெண்டு கல்யாணம். மூத்த கல்யாணத்தில் கொஞ்சம் வசதிக்காராக்கள், ரெண்டாவது கல்யாணத்தில் கொஞ்சம் இல்லாதாக்கள். அம்மா வெளியில் போயிருந்து மனநோயை வந்து செத்துத்தாவு.
இப்போ அவங்க வந்து உங்களுக்கு வளவுகள் ஒன்றும் தர இல்லைன்னு? அம்மா அப்பா தர இல்லை.
இல்லை,
சகோதரங்கள் எத்தனை பேர்?
ஆறு பேர். ஒரு அக்கா வெளிநாடு போய்த்தா வைக்க மாட்டோம் ஒரு வீடு அவ சரியா கடனாமன்னு சொல்லி வீடு படுவதில் அமைத்துப்படு பிள்ளைய பெரிய மகள்கிட்ட விடுத்து போய்த்தா வெளியில் வைத்தாவு.
ஆ,
நாலு தம்பி, நாலு தம்பியில் மூணு ரெண்டு பேர் கல்யாணம் கெடுத்தானுங்க. ரெண்டு பேர் வந்து அவங்களோட அப்பாட
இப்போ உங்களுக்கு நாலு தம்பின்றீங்க. அந்த நாலு தம்பிக்கு ஒரு பத்து பத்தாயிரம் ரூபா காசு போட்டு உங்களுக்கு வளவு எடுத்து தராம தரையெல்லாம் போயிட்டா?
அந்த இப்போ நான் ரெண்டு பேர் கல்யாணம் கெடுத்தானுங்க. என்ன ஒரு ரெண்டு பிள்ளைங்கள அவர் அப்பாட மூத்த பிள்ளைங்களோட சேர்ந்து
இது என்ன கொடுமைடா பாப்பு. இப்போ உங்கள்கிட்ட வாரவங்களா உங்களோட தம்பிமார்?
இல்லை. போன வருஷம் என்ன ஒரு படி வந்து போனோமோ, அப்புறம் என்ன இப்போ ஒரு கிட்டத்தில் ஒரு படி வந்து போனோம். வெளியே கொடியன் வரல.
ஒரு தரம் வாரல்ல. ம், என்ன இது என்ன? அந்த வளவுக்கு வந்து ஆரம்பத்தில் சொல்லியிருந்த விலை முப்பத்தையாயிரம் ரூபா தான். அது வந்து அப்போவே கொடுத்துருந்தா அது ஐம்பதாயிரம் ரூபாயா மாறி இருக்காது. அப்போவே வந்து ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய் காசு உங்களோட தம்பியாலேயோ இல்லை உங்களோட கணவராலேயோ கொடுக்க முடியாம போயிட்டு தானே.
வீடு வரும் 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 என்று பார்த்துருங்க. வீடு வரும் அந்த வளவு காசு கொடுப்போம் வந்து
வீடு வர முதல் வளவு நம்மளுக்கு சொந்தமா இருந்தா தானே வீடு நம்மளுக்கு சொந்தமா இருக்கு.
அவங்க சொன்னவங்க அந்த வளவு இந்த வீட்டு காசுல கட்டம் கட்டமாக தாங்க மூன்று நாலு தரம் தாங்கன்னு தான் கேட்டவங்க. அப்படிதான் வளவு தந்த.
ஆ,
பிறகு லைன் போட்டு ஒரு எழுபத்தையாயிரம் காசு தந்தாங்க. எழுபத்தாயிரம் பிறகு காசே தரல. அது பிறகு வீட்டு காசு போடுவாங்க, த கொடுப்போம் கொடுப்போம் வந்து
ம். இந்த வீட்டு திட்டம் கட்டப்பட்டு இடையில நிப்பாட்டப்பட்டதால எவ்வளவு குடும்பங்கள் வந்து கஷ்டப்படுது. அதோட வந்து சும்மா வேஸ்ட்டு தானே அந்த காசு. அது வந்து குறிப்பிட்ட ஒரு ஒரு சில குடும்பங்களுக்காவது ஒழுங்கான முறையில கொடுக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல. அரை மட்டம் கட்டப்பட்டு எல்லாம் வந்து வீணா கிடக்குது. அப்படியே எல்லாம் வந்து வீடு இவங்களுக்கெல்லாம் வீடு இப்ப முடிச்சு கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்லை தானே. இப்ப இந்த வளவுல இருக்கிறதால உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்குதா?
எங்களுக்கு என்ன எழுதி தரல இன்னும். எப்பயாச்சும் அவர் குடிச்சது சண்டை குடிப்பார். என்ன செய்தாங்க
இல்ல உங்களுக்குன்ட்டு எழுதி தரலன்னு சொல்றீங்க. இது வந்து உங்களோட யார் வளவு?
மாமியில அவ்வளவு
மாமீர. அவங்க வந்து உங்களுக்கு தருவாங்கல்ல?
எங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன எழுத தரல இன்னும்.
தரல. இப்ப சரி, உங்களுக்கு வந்து இப்ப உதாரணத்துக்கு கேட்கணும், ஒரு கொட்டில் ஒன்று வந்துட்டு வைங்களேன். நீங்க வந்து அந்த கொட்டில் இங்க அமைப்பீங்களா அங்க அமைப்பீங்களா?
நான் சரி நான் உழைச்சி ஒரு நேரம் காசு கிடைக்கும், உங்களுக்கு காசு வளவு காசு தந்துட்டு எழுதுறேன்னு சொல்லிக்கேன்.
இந்த இந்த வளவு அப்ப அந்த வளவு என்ன நிலைமை?
அந்த வளவு கெடுக்கணுமாக்கா, என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு.
அப்ப ரெண்டுலையும் காலை வச்சா என்னக்கா நடக்க போகுது?
எல்லாரும் இல்லை நமக்கு ஒரு நேரம் நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும் தானே மக்கா. இப்போ வளவு வாங்கல தானே.
ஆ நீங்க அப்படி யோசிக்கீங்க. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு இருப்பிடம் இல்லாம இருக்கு. நீங்க ஏதாச்சும் அங்க ஒண்ட வாங்கிட்டு
இப்போ அந்த வீடு கட்டப்படுத்துன்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு போயிடுவேன். இது கிடக்கு. அது இல்லாட்டி இப்போ இதுக்கு தண்ணி எடுத்துருக்கேன், கரண்ட் டொய்லெட் கூட இல்லை.
இங்க நீங்க எடுத்திருக்கீங்க தண்ணி.
டொய்லெட் கூட இல்லை.
இல்ல எனக்கும் வந்து புரியல. இப்ப உங்களோட பிரச்சனை வந்து இது இப்ப உங்களோட சொந்த வளவாக்குறேன்னு சொன்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணுமா நீங்க
காசே தேவையில்ல, வாளுக்கு ஒரு துண்டு வளவுன்னு சொன்னவங்க.
சொன்னவங்க?
பிறகு மாமா சில டைம் குடிச்சிட்டு லைன் வீடாமன்னு சொல்லி லைன் நான் எடுக்கணுமாங்க.
அப்பயே நீங்க இங்க வீடு கட்டாம அங்க கட்டுன நீங்க லைனா தான் எடுக்கணுமெண்டு அங்க இருந்தவங்க.
அங்கே ஆளுக்கு ஒரு துண்டு தந்தவங்க.
அது வந்து அப்ப அரசாங்கத்தால நிலம் தரல உங்களுக்கு.
இல்லை
அப்ப அப்பப்படி அங்க வந்து வற்புறுத்தி கட்ட வைப்பாங்க உங்களுக்கு நிலம் இங்க இருக்கு
அவங்களுக்கு அக்கா வீடும் அவங்களுக்கு ஒரு வளவு அவங்க அரசாங்கம் எடுத்து அவங்களுக்கு ஒரு வீடும் கொடுத்து அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன தொகையை கொடுக்க சொல்லி சொன்னவங்க. அப்போ ஆளுக்கு முப்பத்தையாயிரம் காசு கட்டாம அவர் கட்டாகும். ஆ ஓ மூணு கட்டத்தில் கரெக்டாக ஒரு தரம் பத்தாயிரம்.
வளவுக்காரர். ஆஹ் எல்லார வளவும் அந்த எல்லார வீடு அந்த இடத்துல இருக்கு.
ஓ ஒளிப்பெற விட பக்கத்து இருக்காக்கள் வீடு மட்டும் பக்கத்து இருக்காக்கள் வீடு தான் பழக உலகம் அடிக்காங்க.
ஆ ஆ அப்படி என்ன? இது வந்து அந்த லைன் வீட்டு திட்டம்ன்றதால குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் அந்த வீடுகள்லாம் இருக்கணும். அதுக்காகத்தான் நீங்க அங்க வந்து வளவு காசு தாரம்னு அங்கேயே கட்டுன நீங்க.
ஓ
இப்ப அந்த காசும் குடுபட்ட மாதிரி இல்லை, வீடும் கம்ப்ளீட் ஆகல.
வீடு
இப்ப இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்ற மாதிரி இருக்குது. சரி, இப்பதான் விளங்குது எனக்கு இது நிலவரம். சரி, இப்ப அந்த வீடு வந்து கம்ப்ளீட் பண்றேன்டா உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் தேவைப்படும்?
ஜன்னல் மட்டும் தடவை கிடக்குது. இப்படி ரெண்டு ரூம், ஒரு கிச்சன், ஒரு கிச்சன் மண்டபம், டாய்லெட்,
எத்தனை ரூம் அந்த வீடு? டாய்லெட் எல்லாம் டாய்லெட் எல்லாம் கட்டுப்பட்டதா?
ஜன்னல் மட்டத்தோட எல்லாம் அப்படி அரவாசோட கிடக்கு.
எல்லாம் அரவாசோட கிடக்கு. சரியா, இப்ப வீட்டுற நிலவரம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்ப குடும்பத்துல வந்து இப்ப சாப்பாட்டு ரீதியாகவும் பிரச்சனைகள் என்று சொன்னீங்க. இப்ப உங்களோட கணவர் வந்து தொடர்ந்து வேலைக்கு போற இல்லையா?
இல்லை அவருக்கு யாராச்சும் கூப்பிடுவாங்க. பரசு மன எங்கேயாரும் கூப்பிட்டா வேலைக்கு போகிறாங்க போவா. சில டைம் ஒருத்தரும் கூப்பிட மாட்டாங்க. அவன் டென் பாகனம் இருக்க அவனை கொடுத்து போகிறதுக்கு கடன் கேட்டானு ஒன்றும் தர மாட்டாங்க.
ஆ
இப்போ காமசி போகிறத நம்பி தான் இது கடை வழியை கொஞ்சம் தராங்க.
இப்ப காமன்ட்டுக்கு போனா உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் காசு கிடைக்கும் மாதம்?
முப்ப முப்பது நாலாயிரம் காசு கிடைச்சிது. கடையில் ஒரு இருபதாயிரம் காசு மாதம் ஒன்று சாமான் கொடுத்த பத்தாயிரம் காசு மிஞ்சி பத்தாயிரம் எடுத்து சிட்டு காசுல கட்டினா அடுத்த மாதம் வர சம்பளத்தை நம்பி வர திரும்ப கடன் வாங்குறேன்.
ஆ மாதம் மாதம்
தோடும் இல்லை, தோடெல்லாம் அம்மா எல்லாம் அந்த முழுதும் அப்படி போய்த்து பிறகு தோடெல்லாம் அவங்க அன்னைக்கு மாமியார் சீட்டு விழுந்தாமன்னு சொல்லி பத்து தோடு எடுத்துருந்தாங்க.
அவங்க எடுத்து தந்த. இப்போ உங்களுக்கு சாப்பாடு இல்லாம இருக்கக்குள்ள வேற யாரும் உதவிகள் செய்யற இல்லையா?
வேற ஒருத்தர் உதவி செய்கிற எங்களுக்கு.
நான் தான் கடன் வாங்கி நான் சமைக்கணும்.
அது சரிதான். இப்போ வந்து பிள்ளைகள் வந்து நம்மளை நம்பித்தானே நம்மளுக்கு பிள்ளைகள் பிறந்திருக்கு. மற்றவங்களோட கையையும் எதிர்பார்க்க இயலாது நம்ம.
ஒரு அரசாங்கம் என்ன எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு டொய்லெட் கூட இல்லைக்கா. டொய்லெட்டும் கூட எங்களுக்கு தூரம் போகணும். டொய்லெட் போகல, மழை வந்தால் அதுக்குள்ளே போகல.
இப்போ டொய்லெட் இல்லைங்க, தண்ணி லைன் தண்ணி நீங்கள் எடுத்திருக்கீங்க.
ஓ லைன் தண்ணி நாங்கள் அடுத்த தம்பியில் காலில் கையில் விழுந்து நட கேட்டு கெஞ்சி பிள்ளைங்கள் பள்ளிக்கு போ நடையில் போகும் படி கொஞ்சம் போசா குறைஞ்ச படி மக்கிய படி ரெண்டு கிலோ பிறந்தவன் போசா குறைவு இப்போ வருத்தமாக கிடந்தது கிடந்தது.
அரைவரா? ஆ,
இப்போ இந்த கிழமை தான் பள்ளிக்கு போக நடந்து போகணும்.
ஸ்கூலுக்கு எங்கே போகிறவர் உங்களோட மகன்?
கொத்தியா பிள்ளை
கொத்தியா பிள்ளை. கொத்தியா பிள்ளைண்டா கடன் தூரம் இல்லை அது.
போகிற பிள்ளைங்கள் அந்த அந்த ஜானகி அக்கட பிள்ளைங்களோட
ஆ, பக்கத்து வீட்டு பிள்ளைகளோட.
ஓ போய்
சரி அக்கா, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி, நீங்கள் வந்து இந்த வீட்டில் இருப்பீங்களா அங்கே இருப்பீங்களா?
ரெண்டு வீடு கட்டப்பட்டானா அங்கேயே போயிடுவேன்.
அங்கேயே போயிடுவீங்க. இவ்வளவுக்கு காசு கொடுக்கணும். இப்போ ரெண்டு இடத்தையும் பார்த்தா ரெண்டு இடத்தையும் இவங்களுக்கு நிலம் சொந்தம் இல்லை, வீடு மட்டும் சொந்தம். இங்கேயும் வந்து வீடு நீங்கள் தான் அமைச்சிருக்கீங்க, அங்கேயும் வீடு நீங்கள் தான், உங்களுக்கு தான் தந்த வீடு.
ஓ நாங்கள் தான்
அங்கே இருந்தால் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் வசதிகள் என்ன மே ஓ பக்கம் தானே அது.
கொஞ்சம் கிட்ட தண்ணி நம்மளை நம்ம கடன் தர மாட்டாங்க. நான் உழைச்சாதான் சாப்பாடு கூட நம்ம சமைக்கணும். அப்புறம் வீட்டில் இருந்தோன்னே சரி நான் ஏழான்னு சொன்னேன். நிற்கட்டாம சொன்னேன். நான் நின்று என்னப்பா செய்கிறேன், நம்ம ஒரு வருஷத்துக்கு நான் என்ன முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலை செய்கிறேன். அதுதான் வேலை போய் கவலை தான். பிள்ளை பிள்ளைங்களை விட்டு போகிறோம் என்ன நடக்குது அடிக்கடி கூட எடுப்பேன். தம்பி என்ன செய்கிறான், தம்பி என்ன செய்கிறான்ட்டு. உங்களுக்கு அரசாங்கம் அரசாங்கம் என்ன இது வரைக்கும் ஜேசும் கூட வந்து பார்க்கல. ஜேசு சொல்லு வந்து பாருங்க ஐயா, உங்களோட வீடு ஒழுகுது ஐயா, வந்து பாருங்க ஐயா. நன்றி.
சரி அக்கா, நீங்கள் அழாதீங்க. இருந்தாலும் வந்து அந்த உங்களுக்கு இருக்கிற ஒரு ஊக்கம் உங்களோட கணவருக்கும் இருக்கணும். இருந்தால் தான் எல்லாம் வந்து செய்யலாம். நீங்கள் வந்து கஷ்டம் பண்ணுறதுக்காக இப்போ ரெண்டு மாதமாக வேலைக்கு போகிறீங்க. அதே ஊக்கம் அவருக்கும் இருக்கணும். இருந்தால் தான் எதில் என்றாலும் முன்னுக்கு வரலாம்.
வேலையை போய் சைக்கிள் டயர் தேஞ்சு சைக்கிள் டயர் மாற்றி சைக்கிள் அவ்வளோ தூரம் போ அதான் சைக்கிளில் போகணும், அவ்வளோ தூரம் போகணும். எல்லோரும் மோட்டர் சைக்கிள் வச்சுக்காங்க. மோட்டைல்காரன் ஒருத்தரும் கூப்பிட்றான்னு.
வேலை கூலி தொழிலுக்கு போகிறோன்னு சொன்னால் போக்குவரத்துக்கு வாகனம் இருக்கத்தான் வேணும் அவர்கிட்ட. அது ஒரு பிரச்சனை தான். சரி, இப்போ காலையில் என்ன சாப்பாடு கொடுத்த பிள்ளைகளுக்கு?
காலையில் டீ டீயும் மனுஷன் வாங்கி கொடுத்தேன். இப்போ சம் சோறு சம சோயா மட்டும் சமைச்சேன்.
பனிசம் கொடுத்த சோறும் சோயா மீட்டும்.
சரி அக்கா, இப்போ வந்து நீங்கள் வந்த உடனே எங்களோட வீட்டை வந்து பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கு தெரியுமென்று தான் வீதியோரத்தில் வச்சு எங்களை கூட்டிட்டு வந்த நீங்கள். இப்போ வந்து உங்களுக்கு உரிய உதவி என்று சொன்னால் என்ன உதவி அவசரமாக தேவைப்படுது?
எங்களுக்கு பொடின்னு போகிறதுக்கு நான் சைக்கிள் என்னோட வீடை கொஞ்சம் திருத்துற அளவுக்கு, இதை திருத்துற அளவுக்கு
இதை திருத்தி எடுக்கிறதுக்கு. திருத்துறேன்னு சொன்னால் என்னது? தகரம் போடணுமா?
தகரம் மேலே சிலாகம் மாற்றணும். சிலாகையெல்லாம் மறந்து போயிட்டு மறந்து தகரம் மேலே அப்படியே மழை பெஞ்சா அப்படியே மழை பெஞ்சா அப்படியே தண்ணி நிற்கும். சின்ன மழை பெஞ்சா ஏனம் வைப்பேன்
சின்ன மழை பெஞ்சா ஏனம் வைக்கிறோம், இல்லாட்டி வெள்ளம்.
வெள்ளம் ஒழுகுறான் பிள்ளைங்க
சரி, அதுக்கு இப்போ தகரம் மாத்துறதுக்கு எவ்வளவு உங்களுக்கு தேவைப்படும்?
தெரியல அக்கா, அவ்வளோ வேணும்னு தகரம் ரெண்டு ரெண்டு அடி சிலாகை மாற்றணுமா அவ்வளோ நான் விசாரிக்கலக்கா.
கம்புகள் இறந்திருக்கிறா.
தகரமும் சிலாகைகள் இறந்து இருக்குதாம் வீட்டுக்குள்ள.
சிலாகையில் இறந்து வைத்து
அப்போ அந்த இறந்த சிலாகைகளை மாத்திட்டு தகரமும் வந்து போடணும். இப்போ அடிகூலி வந்து இல்லாட்டியும் அவங்களே செஞ்சு கொண்டாலும் தகரம் சிலாகைகள் மாத்துறதுக்கு அப்படி ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் அந்த ரேட்டுக்குள்ள தேவைப்படலாம். சரி, இது வந்து நான் நூறு வீதமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கை தர மாட்டேன். எங்களை நம்பிட்டு பிறகு நீங்கள் காத்திருப்பீங்களே, வீடியோ போடுவோம் நாங்கள். போட்டதுக்கு பிற்பாடு உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுங்க என்று சொல்லி உதவிகள் கிடைச்சா நாங்கள் இங்கே வந்து செய்வோம். சரியா? இப்போதைக்கு வந்து முதல் கட்டமாக எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி செய்வோம் நாங்கள். சரி அக்கா, இதில் எவ்வளவு காசு இருக்குன்னு எண்ணி பாருங்க.
பத்தாயிரம் இருக்கு.
பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ இந்த காசுக்கு என்ன செய்வீங்க?
சாமான் வாங்கணும், வீட்டு சாப்பாடு ஜாமான்
சாப்பாடு சாமான் வாங்கணும். இப்போ பிள்ளைகளுக்கு கொப்பி சாமான் எதுவும் வாங்கணுமெண்டாலும் வாங்கி கொடுங்க.
ஷூ வாங்கணும். ஆனால் என்ன தந்து செக் போட்டவங்க ஸ்கூலில் இப்படி எனக்கு முதலாம் நியூ இயர் உடுப்பு வாங்கினா பிள்ளைங்க உடுப்பு இல்லை, நியூ இயர் உடுப்பு வாங்கினா இல்லை சின்ன நோம்பில் ஒரு அஞ்சு கொப்பையும் பென்சில்கள் பென்சில் கிடந்தது நட்டு அப்போ ஒரு யூனிஃபார்ம் புத்தக பேக் வாங்கினேன் முறைகளும் என் ஷூ வாங்கணும் தம்பிக்கு.
ஆ சரியா, தேவைப்பட்ட சாமானை இப்போதைக்கு இந்த காசில் வாங்கிடுங்க. இந்த உதவியை வந்து நான் உங்களோட கையில் தந்திருந்தாலும் இந்த உதவியை செஞ்சது பிரான்ஸ்ல இருந்து கணேசண்ணா அனுப்புன காசுல இருந்து தான் பத்தாயிரம் ரூபாய் தந்தேன் நான். அவங்க வந்து இந்த காணொளி பார்ப்பாங்க. நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி, எனக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி. எனக்கு கொஞ்சம் என்னோட வீட்டுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சாங்களும் புண்ணியமாக போகும்.
சரியா, இவங்களுக்கு வீட்டு ரீதியான உதவி என்று பார்க்கக்குள்ள இருபத்தையாயிரம் தொடக்கம் முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இருந்தால் இந்த சிலாகைகள் மாற்றி தகரவும் வந்து மாற்றி கொடுக்கலாம். இந்த உதவியை வந்து யாரும் உறவுகள் செய்ய நினைச்சா எங்களை தொடர்பு கொள்ளுவாங்க. நாங்கள் வந்து அந்த டைமில் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு இங்கே வந்து இந்த வேலைகளை தொடங்குவோம். சரியா? இது வந்து கிடைச்சா மட்டும்தான் நான் உங்களை தொடர்பு கொள்ளுவேன். இப்போ வந்து போயிட்டு வரோமா?
ஓகே, நம்ம இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இவங்களோட நிலைமை தொடர்பாக இவங்க வீதியில் சந்தித்து என்னோட பேசியதை இணங்க தான் நாங்களும் இந்த இடத்துக்கு வந்து நேரடியாக பார்த்து அவங்களுக்கு முதல் கட்டமாக சாப்பாட்டு ரீதியான உதவியை வந்து செஞ்சிருந்தோம். இது வந்து உதவி செஞ்சு தந்த கணேஷ் அண்ணாவுக்கும் மீண்டும் ஒரு முறை நாங்களும் எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்து கொண்டு அடுத்த கட்டம் வந்து காணொலி பார்த்த உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும் இவங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் தேவைன்னு சொல்லி. இவங்களோட தகரம் மாற்றி சிலாகைகள் மாற்றி கொடுக்குற உதவி தான் இப்போதைக்கு வந்து இவங்களுக்கு தேவை. என்னென்னு சொன்னால் கணவருக்கும் கூலி தொழில், அதோட இவங்களும் வந்து இப்போ குடும்ப கஷ்டத்தால் இரண்டு மாத காலமாக வேலைக்கு போய் கொண்டிருக்காங்க. இருந்தாலும் வேலைக்கு போய் வர காசுகள் இவங்களுக்கு சாப்பாட்டு ரீதியான செலவுகளுக்கு மாத்திரம்தான் போதுமானதாக இருக்குது. அப்போ வந்து இவங்களுக்குரிய இந்த வீட்டுக்குரிய உதவியை யாரும் செஞ்சு தர நினைச்சிங்கண்டா கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அந்த உதவியையும் செஞ்சு தரலாம். சரி, நானும் வந்து போயிட்டு வரேன். இந்த காணொலி பார்க்குற உறவுகள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலி சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.